ஆழி சூழ்ந்த உலகிலே யாவும் அழகாச்சே, வயதை மீறிய வாழ்விலே சிறு கவிதை உருவாச்சே. விரலினை தாண்டிடும் நகமென இவன் பாசமே, கிரீடமா பாரமா புரியுமா சில நேரமே. இவன் அண்ணன் பாதி தந்த
Wish happy birthday.
Thank you, thank you.
நாங்கள் சர்ப்ரைஸ் கிஃப்ட் பாக்ஸ் ட்ரிங்கமலியிலேருந்து வந்திருக்கிறோம். உங்களுக்கு சர்ப்ரைஸ் அண்ட் கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்திருக்குது. யார் தந்திருப்பாங்கன்னு உங்களுக்கு கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குதா? உங்களோட friends, family members, relations, staff.
ஐயா, தம்பி தான் வெளியில இருக்கிறேன். எங்கட தம்பி.
தம்பி எங்க இருக்கிற?
ஓ, வெளியில இருக்கிறேன், ஜெர்மன்ல.
ஜெர்மன்ல.
கொலன் கொலன்.
ஆஹா, அங்க போயிட்டீங்க அவ்வளவு தூரம். இங்க ட்ரிங்கோக்குள்ள, ஸ்ரீலங்காக்குள்ள
ட்ரிங்கக்குள்ள ஸ்ரீலங்காக்குள்ள யாரு இருக்கிறது?
எல்லாரும் வந்துட்டாங்க.
எங்க ஃப்ரெண்ட் ஒன்று விஜயவதனி, ஃப்ரெண்ட் விஜயவதனி.
ஃப்ரெண்ட் விஜி வதனி எங்க இருக்கிறாங்க?
அவ இங்க காலேஜ்ல இருக்கிறவ, இப்ப கனடால இருக்கிறா.
கனடால
கனடாவுல இருக்கிறாங்க.
ஓ
சென்ட் பண்ணிருக்கக்கூடிய சான்ஸ் இருக்குதா?
அவங்க நிர்மலா டீச்சர்
ஓ ஓ
இருக்குது.
நிர்மலா டீச்சர்
இல்ல, விஜயவதனி டீச்சர் தான்.
விஜி வதனி டீச்சர். ம், எதிர்பார்த்தீங்களா எனக்கு இப்படி சர்ப்ரைஸ் வேற இந்த டைமுக்கு சொல்லி?
எதிர்பார்க்கையில நான் அவ எடுத்து விஷ் பண்ணினவ.
ஆஹா
என்னோட கொஞ்சம் இந்த ஸ்டூடெண்ட் அவ, என்னட்ட படிச்சவ.
ஆஹா ஆஹா,
அவ அவ செய்திருப்பான்னு அவ செய்யக்கூடிய ஆள் அப்படி செய்வா எல்லாருக்கும்.
செய்வான்னு கெஸ் பண்றீங்க.
ஓ, டீச்சர்ஸுக்கு செய்யறவ. அவளோட பழைய வேற டீச்சர்ஸுக்கும் செய்திருக்கிறா.
ஆஹா,
அப்ப அவதான் இருக்கும்.
எனக்கு மட்டும் எதிர்பார்க்குறீங்க.
ஓ
ஓகே, நாங்க பாப்போமே என்ன யார் செய்திருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு ஒரு கிஃப்டா பார்த்து நாங்க கண்டுபிடிப்போமே என்ன.
சரி, okay.
Okay,
தம்பி இருக்கிறேன், அவர் போல.
second gift chocolate basket.
Thank you, thank you.
Chocolate நல்ல விருப்பம் போல.
Okay, thank you. Chocolate விருப்பம், பிள்ளைகளுக்கு விருப்பம்.
ஆஹா,
அது ரெண்டு பிள்ளைகள். தம்பி வாங்க. தம்பி நான் அனுப்பியிருக்கிறேன்.
தம்பி தான் அனுப்பியிருக்கிறாரா? தம்பி மற்றும் விஜிவதனி டீச்சர்.
ஓ, டீச்சர்.
நிறைய கெஸிங்ஸ் இருக்கு. வேறு யாராவது கூட?
நிர்மலா டீச்சரப்பா
ஜாஃப்னா, பேட்டிக்லோ, அம்பாரு, அங்கே சைடு இருந்து யாரும் இல்லையோ?
டீச்சர்ஸ் யாரும் ஆ
டீச்சர்ஸ் யாராவது?
டீச்சர்ஸ் யாருமென்று தான் எங்களோட கெஸ்ஸிங்.
கெஸிங்ஸ். ஓகே. அப்ப இப்ப மாமா கோவிக்க போறாரு.
மாமா தான் மாமா தான் முதல் சொல்லிட்டோம்.
மாமாவும் கெஸிங்ஸ். ஓகே, அப்ப நெக்ஸ்ட் கிஃப்டையும் பார்ப்போம். என்ன ஒவ்வொரு ஒரு கிஃப்டா பார்ப்போம். அப்ப உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் வரும். Next gift இது என்ன கிஃப்டா இருக்கும்?
Thank you.
ஓபன் பண்ணாம சொல்லுங்க.
Sorry
sorry. ஆ வேறு ஷூர் சாரியா?
sure sorry தான்.
கெஸிங் ஸ்ட்ராங்கான இந்த கிஃப்ட் பிக் பனிஷ்மெண்ட் உண்டு.
இல்ல சாரி தான், சாரி தான்.
சாரி. ஓகே, ஓபன் பண்ணி பார்ப்போமா? ஓகே, ஓபன் பண்ணுங்க.
நாளே ஆழி சூழ்ந்த உலகிலே யாவும் அழகாச்சே. வயதை மீறிய வாழ்விலே சிறு கவிதை உருவாச்சே. விரலினை தாண்டி
நான் சொன்னது சாரி தான்.
எப்படி இருக்கு சாரி?
அதுல ஏதாவது
ஓபன் பண்ணி எடுங்க, ஓபன் பண்ணி எடுங்க வெளியில. உங்களுக்கு பிடிச்ச கலரா, பிடிச்ச மாதிரி இருக்குதா?
எனக்கு தந்த வாழ்க்கை உனக்கு மட்டும்.
எப்படி இருக்குது? சைடு பிடிச்ச கலரா? நல்லா பிடிச்சிருக்குது. ஓகே, இப்ப சொல்லுங்க. ஆ தம்பி ஷுவர் கன்ஃபார்ம். சரி, அப்ப அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம் என்ன? ஓகே, நெக்ஸ்ட் கிஃப்ட் உங்களுக்கு ஃப்ளவர் பாஸ்கெட்.
Thank you.
எப்படி இருக்குது? One rose. யோசிச்சு பாருங்க, பக்கத்துல நிக்கிற ஆளோ தெரியா. ஒன் ரெட் ரோஸ் வச்சு அனுப்பி இருக்குது சர்ப்ரைஸா. நீங்க அங்க போயிட்டீங்க ஜெர்மனுக்கு. அப்பாவோ தெரியா, அப்பாவோ தெரியா. சம்டைம் ஒன் ரோஸ் வந்திருக்குது, ரெட் ரோஸ். யாரு சொல்லுவோம்?
யாருன்னு கெஸ் பண்ணலாம்.
கெஸ் பண்ணிடலாம இருக்கு.
ஃப்ரெண்ட், எங்க ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்ட்.
ம்
ஓகே, இது ஒரு சீக்ரெட், இது ஒரு சீக்ரெட் கிஃப்ட். என்ன சீக்ரெட்டா இருக்கும்?
இதுக்குள்ள எல்லாம் இருக்கு.
வெயிட் இல்லாம இருக்குது. ஓகே,
இருக்கு சாக்லேட்.
சாக்லேட். ஓபன் பண்ணி பார்த்துட்டீங்க. பாப்போம் சாக்லேட் இல்லாட்டி வேறு திங்ஸ் விளையாண்டு பாப்போம். என்ன மாதிரி இருக்கும்? சிட்டொண்டு, சிட்டா
சாரி. திறக்காதீங்க திறக்காதீங்க.
சிட்டொண்டு வந்திருக்குது. விஷ் பண்ணி ஏதாவது ரைட் பண்ணி எழுதிருப்பாங்களா? இல்லையா? காசா எவ்வளவு கவுண்ட் பண்ணி பாப்போம்.
ஐம்பதாயிரம்.
ஐம்பதுனாயிரம். ஓகே, எப்படி ஹாப்பியா?
ஓ,
இப்ப கன்ஃபார்மா யாராலண்டு கண்டுபிடிச்சிட்டீங்களா?
தம்பி தான்.
தம்பி. இந்த அளவுக்கு எதிர்பார்த்தீங்களா?
ஓ, அவர் ஒன்றும் சொல்ல இல்லை, விஷ் பண்ணினவர்.
ஷுவர். ஆஹா,
ஆனா அவர் தான் செய்வார் எனக்கு. அவர் நல்ல விருப்பம் எங்களோட.
அவர்தான் செய்வேன்.
எங்களோட வெட்டிங்கும் அவர் தான் செய்து வச்சவர் தானே நின்று.
ஓ, ஆஹா
மிஸ்டரை முதல் பார்த்ததும் அவர் தான், எனக்கு மாப்பிள்ளை பார்த்ததும் அவர் தான். சின்னாளா இருந்தாலும் அவர் தான் நல்ல அத்தான் நல்லவர் என்று தேடிக்கொண்டு தந்தவர்.
ஆஹா ஆஹா,
அப்ப அவர் என்னோட நல்ல விருப்பம்.
தம்பி தான் செய்திருப்பேன் கன்ஃபார்ம்.
ஓ,
இப்ப தம்பி இல்லாம வேற யாரும் செய்தா என்ன பனிஷ்மெண்ட் தருவான்?
உங்களை விரும்பியே கொடுங்க.
வேற என் ஃப்ரெண்டு ஒரு ஆள் நான் சொன்னேன், டீச்சர் ஸ்டூடெண்ட் இருக்கிறாண்டு, இந்த ஸ்டூடெண்ட் இருக்கிறாண்டு விஜயவதனி அவவும் செய்யக்கூடாது.
வளமையா ஸ்டூடெண்ட்ஸுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குற நீங்க. ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறேன். ஆஹா ஆஹா
அவ நல்ல எல்லாருக்கும் என்ன சொல்றேன் உதவி செய்வா.
ஆஹா
எங்களை அறியாமலே ஸ்கூல் பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா உதவி செய்வா.
ஆஹா
நிறைய காசு, சைக்கிள்கள், எந்த பிள்ளைகள் எந்த ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாம் நிறைய வேண்டி கொடுத்துருக்குறா.
ஆஹா,
அப்ப அவ
செய்யக்கூடிய சான்ஸ் இருக்குது. ஓகே ஓகே.
அவ செய்வா.
இப்ப கெசிங் ஸ்கூல்ல என்ன என்ன டேலண்ட் இருக்குது? பாட்டு படிக்கிற டேலண்ட், டான்ஸ் ஆடுற.
அவங்க ரெண்டு தம்பியைத்தான் முதல் நான் கெஸ் பண்றேன்.
ஓகே, நாங்க ஏதாவது ஒன்று செய்வோம் என்ன?
ஓ,
ஓகே, நெக்ஸ்ட் கிஃப்ட் பார்ப்போம். பாட்டு படிப்போம் என்ன? நல்லா பாட்டு படிப்பீங்க தானே?
மகள் தான் பாடுவா. இந்த மகள் மகனுக்கு
மகளுக்கு வேற யாராவது ஸ்பெஷலா?
மகன் இருக்கு.
மகன்
மகன். ஆ,
தம்பி வா.
இன்னொரு இன்னொரு ஸ்பெஷல் ஆள் ஒன்று இருக்கு.
எனக்கு
யாரு மிஸ்டர். ஆ, மிஸ்டர் அப்பாக்கு வந்திருக்கு.
ஆ,
இப்ப கெஸ் பண்ணுங்க யாருன்னு. கூப்பிடுங்க உங்களோட அப்பாவை.
தம்பி தான், தம்பி தான்,
தம்பியா? அல்லாட்டிக்கே ஒரே யாருமா?
தம்பி தான்,
அல்லாட்டிக்கே மிஸ்டர் சைடு இருந்து யாருமா?
இல்ல தம்பி தான்.
Sure, confirm. இப்ப மிஸ்டர் தாக்கள் கோவிக்க போறாங்க.
அண்ணன் இருக்கு, அண்ணன் இருக்கு
அண்ணன் இருக்கிறார். எங்க இருக்கிற?
லண்டன்ல.
லண்டன்ல. ஆ, தம்பி இருக்கிறார் பிரான்ஸ்ல.
தம்பி இருக்கு பிரான்ஸ்ல.
அந்த சைடையும் ஆக்கள் இருக்கிறாங்க.
மருமகன் இருக்கு பிரான்ஸ்ல.
அதன் மூலம் அப்பாக்கு கிஃப்ட் வந்திருக்கலாமே என்ன?
வந்திருக்கலாம்.
வந்திருக்கலாம். சரி, இப்ப எந்த சைடுன்னு தான் உங்களுக்கு கன்ஃபியூஸ் என்ன? ஓகே, ஐயாக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. வேண்டுங்க.
வேணும் வேணும். ஆ.
ரைட், என்ன இந்த ஒரு திறந்து பாருங்க ஐயா, திறந்து பாருங்க ஒருக்கா.
பாருங்க, என்னன்னு பாருங்க, பாருங்க.
கண்ணை தந்து உனக்கிரு கண்ணை தந்து அதன்
பத்தாயிரம். ஓகே, யார் அனுப்பியிருப்பாங்க ஐயாக்கு?
யாரப்பா யாரு? ஆ
ஐயாக்கு ஃபுல் சர்ப்ரைஸ். இன்றைக்கு மருமகள பர்த்டே ஆண்டு யார் அனுப்பியிருப்பாங்க உங்களுக்கு? உங்களுக்கும் கிஃப்ட் வந்திருக்குது.
ஆ மகன்.
மகன் எங்க இருந்து? பிரான்ஸ்ல இருந்து. ஆ, எத்தனை மகன்மா?
மருமகன்
ஆ, ஒரு மகன் பிரான்ஸ்ல, ஒரு மகன் லண்டன்ல. ஓகே, அனுப்பியிருக்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. அடுத்த கிஃப்டையும் பார்த்துட்டு நாங்க கன்ஃபார்ம் பண்ணுவோம். என்ன யாரு நெக்ஸ்ட் உங்களுக்கு ஒரு கேக் கொண்டு வந்துரு.
கேக் வந்திருக்கு.
யார் அனுப்பியிருப்பாங்க? ஹாப்பி பர்த்டே அண்ட் போட்டு அங்கால டேஷ் டேஷ். டீச்சர் கண்டுபிடிங்க. டீச்சருக்கு ஃபில் இன் the blanks வந்துருக்குது.
பாப்பா காசு தந்தவரோ?
யாரா இருக்கும்? Happy birthday
Thank you.
கண்டுபிடிங்க பாப்போம்.
யாரும் கெஸ் பண்ணலாம் இருக்கு.
Happy birthday happy birthday அக்கா,
தம்பி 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 ஓ தம்பி தம்பி தான்.
ஹாப்பி பர்த்டே அக்காண்டு வந்திருக்கு. ஷுவர் கன்ஃபார்ம். ஓகே தம்பி கன்ஃபார்ம்.
தம்பி பர்த்டே அக்கா.
ஐயாக்கு மருமகள்ன்ற தம்பி சுபராஜ் தர்ஷினி ஃபேமிலி ஜெர்மன்ல இருந்து உங்களுக்கு அனுப்பியிருக்கிறாங்க.
ஐயாக்கு கிஃப்ட் தம்பி சூப்பராஜ்.
சந்தோஷம் ஐயா.
சந்தோஷம்.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அக்கா, ஹாப்பி பர்த்டே டு you. Clap பண்ணுங்களேன்.
எதையும் செய்வேன் தலையாட்டும்
எப்படி ஹாப்பியா? ஹாப்பி. ஓகே, என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களோட தம்பிக்கு?
ஜி தம்பி
சுபராஜ் தர்ஷினி ஃபேமிலி ஜெர்மன்ல இருந்து.
அதான் சொன்னேன் நான் தம்பி வெளியில் இருக்கிறேன். சந்தோஷம் தம்பி. தம்பியோட குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கணும். அங்க இருந்தாலும் எங்களெல்லாம் பிரிஞ்சு இருக்கிறாங்க, அதான் கவலை. அவர் இருந்திருந்தா இப்ப இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருப்பேன். அவர் வர இல்லை, பரவாயில்லை, எனக்கு எல்லாம் அனுப்பி இருக்கு. அவரை கூடி வாழ வாழ்த்து.
ஓகே, உங்களோட வாழ்த்துக்கள் அவரை போயிட்டு சேரும்.
தம்பி ஃபேமிலி பிள்ளைகளும் அவ வெயிலாம இருக்கிறா, சுகம் இல்லை கொஞ்சம். அவ தம்பியோட வைஃபுக்கு கொஞ்சம் சுகம் இல்லை.
ஆஹா,
அவளை அவளை அவ சுகம் அடைந்து எங்களோட வந்து சந்தோஷமா இருக்கு வாழ்.
சந்தோஷமா அவங்களும் உங்களோட இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க.
ஆ நானும் ஆசைப்படுறேன்.
ஓகே, அடுத்த பிறந்த நாளை எல்லாரும் சேர்ந்து கொண்டா கொண்டாடணுமே.
பிள்ளைகளும் ஆ சோழங்கால் எல்லாம் வந்திருக்காங்க, அவர் தான் இல்லை.
ஓகே, அவர் மட்டும்தான் இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் இயர் அவர் உங்களோட சேர்ந்து கொண்டாடக்கூடிய கடவுளும் கொண்டாடு.
வரணும் வந்து கடவுளை மண்டாட்டு.
Okay
அவர் தான் இந்த வெட்டிங் செய்து வச்சிருக்காங்க.
okay, happy, full happy.
நான் தான் ஃப்ளட்டாக இருந்தான்.
Okay, இதே சந்தோஷம் என்றென்று நிலைச்சிருக்கணும் என்று சொல்லியும் இப்படியே ஒவ்வொரு பர்த்டேயும் சந்தோஷமா உற்றார் உறவினர் சகோதரங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரோடையும் சேர்ந்து கொண்டாடணும் என்று சொல்லி எங்களோட சர்ப்ரைஸ் கிஃப்ட் பாக்ஸ் சிங்கமலையினூடாக உங்களுக்கு எங்களுடைய அறுபதாவது பிறந்த நாள் வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்றேன்.
அப்பப்பாவையும் ஒரே கேட்கிறேன் நான், எங்களோட மாமாவையும் சும்மா இருக்கிறா, எப்படி இருக்கிறது, வர்ற வரா, அவருக்கு நல்ல வயசு தானே, அவருடைய நீசம் அவருக்கு ஒரு ஷர்ட்டுகள் கொண்டு தாரணுலாம் சொல்லி போயிரு, அனுப்பி வர்றேன் நானும் வந்தா எல்லாம் சொல்லி போயிரு.
ஆஹா.
அப்ப அவருக்கும் காசு அனுப்பி சந்தோஷம்.